செப்டம்பர் 17 செவ்வாய்க்கிழமை. வானத்தின் தூதர்கள். வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள். யோவான் 1:51. நம்முடைய குடும்பம் பெரியது. பரலோக ராஜாதி ராஜா நம்முடைய தகப்பனாயிருக்கிறார். நமது குடும்பத்தில் பூலோகத்தில் உள்ள பரிசுத்தவான்களும் உண்டு, பரலோகத்தில் உள்ள தேவதூதர்கள், கேரூபின்கள், சேராபின்கள் ஆகியோரும் உண்டு. எந்த ஒரு மனிதனும் சிலுவை அண்டை வந்து தன் பாவங்களை அறிக்கையிட்டு கர்த்தரை தன் தெய்வமாக ஏற்றுக்கொள்ளும் போது அவன் மகிமை நிறைந்த பரலோக குடும்பத்தை வந்து சேர்கிறான். வேதம் சொல்லுகிறது, நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவ தூதர்களிடத்திற்கும் பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வசங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளினிடத்திற்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவர்களை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். எபிரேயர் 12:22-24 வரை. வானமாகிய பரலோகம் திறக்கப்படும் போது தேவதூதர்கள் நம்முடைய மத்தியில் இறங்குகிறார்கள். நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதிலை கொண்டு வருகிறார்கள். வாலிபனாகிய யாக்கோபு அன்று தனியாய் ஒரு அனாதையைப் போல பிரயாணம் செய்தபோது கர்த்தர் பூமியிலிருந்து வானத்திற்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு ஏணியை காண்பித்தார். ஆதியாகமம் 28:12. அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களாகவும் இறங்குகிறவர்களாகவும் இருந்தார்கள். அந்த ஏணி கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கிறது. நம்முடைய பரலோக குடும்பத்திலே ஆயிரம் ஆயிரமான தேவதூதர்கள் சேனை சேனையாக இருக்கிறார்கள். அவர்களை குறித்து வேதம் சொல்கிறது, இரட்சிப்பை சுதந்திரிக்கப் போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாயிருக்கிறார்கள் அல்லவா? எபிரேயர் 1:14. ரோம அரசாங்கத்திலே 100க்கு அதிபதிக்கு கீழே வேலை செய்யும்படி 100 போர்ச்சேவகர்கள் இருப்பார்கள். 100க்கு அதிபதி, நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. மற்றொருவனை வாவென்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய்யென்றால் செய்கிறான் என்றான். மத்தேயு 8:9. அதுபோலவே மந்திரவாதிகள் சொல்வதைக் கேட்டு கீழ்ப்படிந்து வேலை செய்வதற்கு 100 குட்டி சாத்தான்கள் இருப்பார்களாம். பிரதான ஆசாரியனின் வேலைக்காரனை காதர வெட்டின சீமோன் பேதுருவை பார்த்து, நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா என்று இயேசு கேட்டார். மத்தேயு 26:53. 12 லேகியோன் என்பது ரோம கணக்கின்படி 72,000 குறிக்கிறது. தேவ பிள்ளைகளே, உன்னதமான தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு பணிவிடை செய்யும்படி எவ்வளவு அதிகமான தூதர்கள் இருக்க வேண்டும். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். சங்கீதம் 34:7.